உயிர்களை கட்டி வைத்திருக்கும் ஐந்துவித மலங்களான ஒன்று ஆணவம் செருக்கு மமதை, இரண்டாவது கன்மம் வினைப்பயன், மூன்றாவது மாயை பொய்த்தோற்றம், நான்காவது துரோதாயி மறைத்தல். ஆன்மாக்களின் கர்மாக்கள் தீர உலக அனுபவங்களைக் கொடுத்து உண்மையை மறைத்தல் செய்யும் சிவபெருமானின் ஐவகை ஆற்றலுள் ஒன்று. ஐந்தாவது மாயேயம் அதாவது அசுத்தமாயை ஆகியவற்றை நீரினில் கழுவி அழுக்குகளை அகற்றுவது போல தனது அருளால் கழுவி அகற்றி உடம்பில் சிவ சதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கன்மத்துரு சதாக்கியம் ஆகிய ஐந்து லிங்கங்களாக சதாசிவமூர்த்தியாகவே வீற்றிருந்து உயிர்களின் ஐந்துவித புலன்களான பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் ஆகியவற்றை நீக்கி பேரறிவு அளிக்கும் குருநாதராக இருப்பதும் உயிர்களின் உலகியல் சார்ந்த பந்த பாசங்களை அறுத்து அவற்றினுள் தன் பேரொளியை பரவியருளி பேரறிவு ஞானத்தை கொடுப்பதும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருட்பெரும் கருணையே.